அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அறத்துப்பால் 89. உட்பகை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 881 நிழநீரும் இன்னாத இன்னா தமர்நீரும் இன்னாவாம் இன்னா செயின். நிழலிலுள்ள நீர் தீமை செய்வதனால் தீயது போல, சுற்றத்தார் இயல்பு தீமை செய்வதானால் தீயவர்களே. 882 வாள் போல பகைவரை அஞ்சற்க அஞ்சுக. கேள்போல் பகைவர் தொடர்பு. கூர்வாள் போன்ற பகைவருக்கு அஞ்சுவதைவிட, சுற்றம்போல நடிக்கும் பகைவருறவுக்கு அஞ்ச வேண்டும். 883 உட்பகை அஞ்சித்தற் காக்க உலை விடத்து. மட்பகையின் மானத் தெறும். தளரும்போது தப்பாமல் அழிக்கும் மண்வெட்டியைப் போன்ற உட்பகைக்கு பயந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும். 884 மனமான உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும். மனதிற்கு நன்மை செய்யாத உட்பகை தோன்றினால் சுற்றத்தார் சேராதபடி குற்றம்பல உண்டாகும். 885 உறல்முறையான் உட்பகை தோன்றின் இரல்முறையான் ஏதம் பலவும் தரும். உறவுமுறையில் உட்பகை தோன்றினால் இரப்பதற்கு உண்டான பலதுன்பங்களைக் கொடுக்கும். 886 ஒன்றாமை ஒன்றியார் கட்படின் எஞ்ஞான்றும் ஒன்றாமை ஒன்றல் அரிது. பகைமை நெருக்கமானவர்களுடன் ஏற்பட்டால் எந்நாளும் அழிந்து போகாது இருப்பது அரியது. 887 செப்பின் புணர்ச்சிபோல் கூடினும் கூடாதே. உட்பகை உற்ற குடி. ஜாடியும் மூடியும் ஒன்று சேர்ந்துள்ளது போல கூடியிருந்தாலும் உட்பகையுள்ள குடும்பம் ஒன்று சேராது. 888 அறம்பொருத பொன்போல தேயும் உரம்பொருது. உட்பகை உற்ற குடி. அறத்தால் அராவப்பட்ட இரும்பு தேய்வது போல வலிமை குறையும் உட்பகை கொண்ட குடும்பம். 889 எற்பக வண்ண சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாங் கேடு. எள்ளின் பிளவைப் போல சிறியது என்றாலும் உட்பகையில் உண்டாம் அழிவு. 890 உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறைந் தற்று. மனப்பொருத்தம் இல்லாதவரின் வாழ்க்கை இருப்பிடத்தில் பாம்போடு ஒன்றாகத் தங்கியது போன்றது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.